சில நேரம் மந்த கதியாக இருந்த தொழில் ஸ்தானம் இனி புரட்டாசி மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக பிக்கப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. நெடுநாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட வலிகள் அல்லது கால் சம்பந்தப்பட்ட வலிகள் இருந்தவங்க இயற்கை உணவு ஐட்டங்கள், இயற்கை மருத்துவத்துறையில் ஆலோசனை பெற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் இதெல்லாம் சாத்தியமாக்கி உங்களுடைய பழைய நிலைமைக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குது. அதே போல் பெண்களுக்கு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லக்கூடியதை மாற்றி காலம்தான் என் கஷ்டத்துக்கு எல்லாம் விமோசனம், நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் காலம்தான், ஆனால் அந்த காலம் மேலே நான் இப்போ ஏறி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு. அதே போல் இந்த குறிப்பாக அதில் விசாக நட்சத்திரத்தில் இருந்தவங்களாம் கால் வலி அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸில் இருந்தவங்களாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாக இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை கலரும் அது மெரூன் கலரும் இந்த மாதத்துக்கு மட்டும் இவங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக வருது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4, 6, 9 இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையுது. 4, 6, 9 இந்த மாதம் இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். புரட்டாசி மாத பலன்கள். பொதுவாக புரட்டாசி அப்படின்னாலே எல்லாத்துக்கும் ஒரு வகை பயம் ஏற்படுற மாதிரி ஒரு சூழ்நிலை சமீப காலமாக உருவாக்கிட்டாங்க. தெய்வங்களின் மாதம் அப்படின்னு சொல்லும் பொழுது ஆடி, மார்கழி, புரட்டாசி. இந்த புரட்டாசி மாதம் பல பேர்த்துக்கு புத்துணர்வு கொடுக்கக்கூடிய மாதம். அதனால தான் புத்துணர்வு கொடுக்கக்கூடியதுனால தான் அதுக்கு புரட்டாசி என்று பெயர் வந்தது. அப்பேற்பட்ட இந்த புரட்டாசி மாதத்தில் இந்த 12 ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை பார்ப்போம். அதற்கு முன்னாடி இந்த 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களில் இந்த மாதம் பிறக்கக்கூடிய, அதாவது 2024 பிறக்கக்கூடிய புரட்டாசி மாதம் பௌர்ணமியில் ஆரம்பித்து பௌர்ணமியில் முடியக்கூடிய ஒரு காலகட்டம். ஸோ இதை இன்னொரு ஒரு வித்தியாசமாக சொல்லணும்னா பௌர்ணமி டு பௌர்ணமி புரட்டாசி அப்படின்னு எடுத்துக்கலாம். இது ஒரு கூடுதல் சிறப்பு அப்படிங்கிறத நினைவில் வச்சுட்டு வாருங்கள், 12 ராசிகளுக்கு உண்டான பலாபலன்களை பார்ப்போம். புரட்டாசி மாத பலன்களில் விருச்சிக ராசி நேயர்களே, தட்ட தட்ட தட்டன்னு வேகமாக போகிறது, கோபமாக பேசுகிறது, அப்புறம் கலகலன்னு இருக்கிறது எல்லாம் இருந்தாலும் ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகக்கூடிய நீங்கள் இந்த மாதத்திலிருந்து பிறருடைய ஏச்சுக்கும் பேச்சுக்கும் ஆளாகும் பிறரை புரிந்து கொள்ளக்கூடிய காலகட்டம். குறிப்பாக சகோதரனுடன் ஏற்பட்டக்கூடிய கருத்து வேறுபாடுகள் நீங்கிறது, சகோதரனால் உங்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய அமைப்பு, இதெல்லாம் இந்த புரட்டாசி மாதம் ஏற்பட இருக்குது. புரட்டாசி மாதம் இது இந்த விருச்சிக ராசியில் இருக்கக்கூடிய ஆண்களுக்கு சமீப காலமாக கிறுகிறுப்பு, மயக்கம், கால்வலி அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸ் இருக்குதுன்னு கவலைப்பட்டவங்களுக்கெல்லாம் மெடிக்கல் துறையில் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, சின்ன பிரச்சனை தான், மருந்து மாத்திரையிலே சரியாயிரும் அப்படின்னு சொல்லக்கூடிய நேரங்காலம். தொழில் துறையில் பார்ட்னருக்குள்ளே இருக்கக்கூடிய மனக்கசப்பு நீங்கி புது பார்ட்னரை தேடுவதை காட்டிலும் இவங்களே புரிந்து கொண்டு இன்னும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணிட்டு அந்த தொழிலை அபிவிருத்தி பண்ணக்கூடிய நேரங்காலம்.
அதே போல் வந்து வரவுக்கு தகுந்த செலவாகவே ஆகிட்டு இருக்கு சார்னு சொல்கிறவங்க இனிமேல் சேமிக்கக்கூடிய காலகட்டமும் தொடங்குது. சில நேரம் மந்த கதியாக இருந்த தொழில் ஸ்தானம் இனி புரட்டாசி மாதம் 5ஆம் தேதிக்கு மேலே படிப்படியாக பிக்கப் பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பு. நெடுநாட்களாக வயிறு சம்பந்தப்பட்ட வலிகள் அல்லது கால் சம்பந்தப்பட்ட வலிகள் இருந்தவங்க இயற்கை உணவு ஐட்டங்கள், இயற்கை மருத்துவத்துறையில் ஆலோசனை பெற்று அறுவை சிகிச்சை இல்லாமல் இதெல்லாம் சாத்தியமாக்கி உங்களுடைய பழைய நிலைமைக்கு நீங்கள் வரக்கூடிய ஒரு அற்புதமான அமைப்பை இந்த புரட்டாசி மாதம் உங்களுக்கு ஏற்பட்டு இருக்குது. அதே போல் பெண்களுக்கு காலத்தின் கட்டாயம் அப்படின்னு சொல்லக்கூடியதை மாற்றி காலம்தான் என் கஷ்டத்துக்கு எல்லாம் விமோசனம், நான் பட்ட கஷ்டத்துக்கெல்லாம் காரணம் காலம்தான், ஆனால் அந்த காலம் மேலே நான் இப்போ ஏறி நிற்கிறேன் அப்படின்னு சொல்லக்கூடிய அற்புதமான அமைப்பு இந்த ராசிக்காரர்களுக்கு இப்போ நடைமுறையில் இருக்குது. அதே நேரத்தில் வேகமாக பேசுகிறது, படபடன்னு பேசுகிறது, மனசில் உள்ளதை தான் பேசினேன் அப்படின்னு சொல்லிட்டு திருப்பி மன்னிப்பு கேட்குறது, இந்த குணத்தெல்லாம் மாற்றுங்க. அது குடும்பத்துக்கு சாபத்தை கொண்டு வந்து விட்டுரும். அதே போல் உடன் பிறந்தவங்க, அந்த உடன் பிறந்தவங்கள மூத்தவருடன் ஏற்பட்டக்கூடிய பகை உணர்ச்சியை மாற்றுங்க. அவங்களுக்கு நீங்கள் எதுவும் செய்யாட்டினா கூட அவங்கள பற்றி பேசாதீங்க, தூத்தாதீங்க. அது போக வந்து அவங்களுடன் மனசு விட்டு பேசுங்க, உங்களுடைய பிரச்சனைகள் எல்லாம் சால்வ் ஆயிரும் என்பதை உணர்த்தக்கூடிய காலகட்டம். பொதுவாக அரசாங்கத்துறையில் இருப்பவர்களுக்கு சீரும் சிறப்பும் இருக்கக்கூடிய நேரங்காலம். வரவு செலவு ஐட்டத்தில் வரவை வந்து சேமிக்க வைக்க பழகுங்க. இடம் மாற்றி உங்களுடைய சேமிப்பு தன்மையை கூட்டிக்கங்க. இது இன்னும் மேலும் நன்மையை கொடுக்கும். பொதுவாக கலைத்துறையில் இருக்கிறவங்க இந்த வாரம் நல்லா சிறப்பாக இருக்கக்கூடிய இந்த நேரங்காலத்தில் சற்று கூட பிறந்தவங்களுடன் கோவப்படுவது அல்லது உடன் பணியாற்றுவருடன் கோவப்படுவதை தவிருங்கள். எல்லோரும் ஒரே மாதிரி இருக்க மாட்டார்கள். தங்களுடைய இமேஜினேஷனை வெளியில் சொல்லக்கூடிய பாக்கியம் இருப்பதால் அதனால் களங்கம் ஏற்பட்டுவிடும். சட்டை மேலே ஒரு பட்ட கரை போல களங்கம் ஏற்பட்டுவிடும் என்பதால் சற்று பொறுமை, உடன்பிறப்ப பார்க்குறவர்களிடம் எச்சரிக்கையாக இருப்பது நன்மை. அதே போல் இந்த குறிப்பாக அதில் விசாக நட்சத்திரத்தில் இருந்தவங்களாம் கால் வலி அல்லது ஹார்ட் சம்மந்தப்பட்ட டிசீஸில் இருந்தவங்களாம் விமோசனம் கிடைக்கக்கூடிய இந்த அற்புதமான இந்த காலகட்டம் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பொதுவாக இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட நிறம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா வெண்மை கலரும் அது மெரூன் கலரும் இந்த மாதத்துக்கு மட்டும் இவங்களுக்கு அதிர்ஷ்ட கலராக வருது. இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அப்படின்னு பார்க்கும் பொழுது 4, 6, 9 இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையுது. 4, 6, 9 இந்த மாதம் இவங்களுக்கு உண்டான அதிர்ஷ்ட எண்கள் அமையக்கூடிய ஒரு அற்புதமான காலகட்டம். நீங்கள் வணங்க வேண்டிய தெய்வம். சார் நான் பொதுவாக என்ன சார் செய்கிறது இந்த புரட்டாசி மாதம் ஒரு பெருமாள் கோயில் அப்படிங்கன்னா நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய சௌரி ராஜ பெருமாள்னு பேர். கொண்டமுடி அலங்காரத்தோடு இருக்கக்கூடியது. பெண்ணை போல் அலங்காரம் பண்ணி மோகினி அலங்காரமாக வந்து நம்ம காட்சி கொடுக்கவர். அவர் நமக்கு போலியான வாழ்க்கை, மோகினித்தனமான சில கிரகங்களுடைய தாக்கம் மறைந்து இருக்குது அப்படின்னா அதெல்லாம் நிவர்த்தி பண்ணி நமக்கு ஒரு நல்ல ஒரு அமைப்பை கொடுக்கக்கூடியது. ஸோ நீங்கள் வந்து நாகப்பட்டினத்துக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெருமாள் கோயில் ஸ்டாப்புன்னு சொல்லக்கூடிய இந்த ஸ்டாப்பில் சௌரி ராஜ பெருமாளை வாழுங்க, பாருங்கள், அவருடைய போற்றுங்க, அவருடைய அருளால் எல்லாம் வெற்றி பெறுங்கள். புரட்டாசி மாதம் உங்களுக்கு அற்புதமான மாதம்.